கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ராசியிலே சனி பகவான், உங்கள் லக்னாதிபதியான சனி பகவான், ராசியாதிபதியான சனி பகவான் ராசியிலே அமர்ந்துள்ளார் சுக்கிரனோட. அப்போ இது ராசியில் அமரும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரனால் இவங்களுக்கு சோர்வடைதல், ஒரு வேலையை சொன்னால் அதை உடனே செய்ய முடியாமல் காலதாமதம் படுத்தி செய்வதனால் பிரச்சனை, உரிய நேரத்திலே சம்பளங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான ஊதியம் கிடைக்காமல் வேலை செய்வதற்கால் பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுது. ராகு ரெண்டிலே அமர்கின்றார். தைரிய வீரிய ஸ்தானத்திலே ராகு அமர்வதால் எந்த விஷயத்தையும் துணிஞ்சு செய்வாங்க இவங்க. இந்த வருஷம் துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சுமெத்தைன்ற மாதிரி இறங்கி எந்த வேலையாக இருந்தாலும் சொன்னால் உடனே செய்யக்கூடிய ஆட்கள் இந்த வருஷம். இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் எல்லாம் வேக வேகமாக செய்யக்கூடிய ஆட்கள். குரு 6ல் அமர்றார். குரு வந்து 4ஆம் இடத்துல அமரும்போது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு செயல்பாடு சிந்தனைகள்லாம் ட்ரஸ்ட் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 6லே செவ்வாய். ஏதாவது ஒரு காரியங்கள் தொடங்க போனால் அது காலதாமதமாக வருது. கொஞ்சம் ஃபாஸ்ட் மூமெண்ட் இல்லாமல் இந்த வருஷம் உங்களுக்கு போனாலும், ஆனால் 7.5 சனியும் நடக்குது, செவ்வாய் வேறு 6ல் இருக்கார், மூமெண்ட்டு கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக நடக்காது. தொழிலிலே தொழில் சார்ந்த இடங்களிலே வேகமாக நடக்க முடியாத நிர்பந்தம். அதே போல் 8ல் கேது, 6ல் ஒரு பாபகிரகம், 8ல் ஒரு பாபகிரகம். இந்த செயல்பாடுகளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாகவே நடக்கிறதுனால உங்களுக்கு மன விரக்தி, நான் இந்த வருஷம் நல்லாவே இல்லையேன்ற மாதிரி ஒரு விரக்தியே இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. இந்த வருஷத்தில் தாமதமாக இருந்தாலும் வருஷம் முடிவில் நல்ல லாபத்தை கொடுப்பார். சனி மாறினவுடனே உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்குது. 10லே புதன். உத்தியோகத்தில் ஃபைல், அந்த முக்கிய ஆவணங்கள், வழக்கறிஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முக்கியமான விஷயங்களை பாதுகாக்க வேண்டும். உங்களுக்கு மறதி ஏற்பட இருப்பதால் அந்த விஷயங்களை எங்காவது மறந்து வச்சுட்டு அதுக்கானனால பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதே போல் 11ஆம் இடத்துல சூரியன் சந்திரன். இந்த வருஷம் அம்மா அப்பா தான் உங்கள் கை கொடுத்து தூக்க போகிறாங்க. அம்மா அப்பாவுடைய ஆதரவு தயவு தேவை. பசங்களுக்கு தந்தையார் செய்கின்ற தொழிலே பாகமும் அல்லது அவர் செய்கிற தொழிலே அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாறும். ஒரு தகப்பனார் ஒரு கம்பெனி வச்சுருக்காருன்னா அந்த கம்பெனி பையனுக்கு வரும்.
எனவே இந்த வருஷம் முடிவு தான் உங்களுக்கு. கடைசி 6 மாதன்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல்ல 6 மாதம் கொஞ்சம் சிறப்பு கம்மியாக தான் இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் வந்து ரயிலில் பயணம் பண்ணுற மாதிரி தான், மெதுவாக போயிட்டே இருந்து வேகமாக போகும். எனவே இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. மன விரக்தி இல்லாமல் இருங்கள். நன்றி. மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மீனராசி நேயர்களுக்கு ராசியிலே ராகு, அதிக ஆசை, பொருள் பணம் எல்லாத்து மேலே அதிகமாக ஆசை இருக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு ராசி மேலே ரொம்ப அதிகமான ஆசை. அதே போல் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இருக்கிறார். குருவாகப்பட்டவரும் இவருக்கு ஒத்துழைப்பார். அதே போல் 5ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய், சகோதரக்காரகன்னு சொல்லப்படுகின்ற செவ்வாய் பகவான் 5லே போய் அமர்வதால் உங்கள் சகோதரர்களிடம் கொஞ்சம் கவனம் தேவை. அவர்களால் சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. சகோதரர்கள்ட்ட எந்த ஒரு விஷயமும் இந்த வருஷம் பகிர வேண்டாம். இந்த விஷயம் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு எதையும் சொல்லாதீங்க. 7லே கேது, ஞானகாரனான கேது 7லே அமர்வதால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது. மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் மனைவியிடம் அனுசரித்து போங்க. மனைவியிடம் தோத்தவன் வாழ்க்கையில் முன்னேறுவான். அந்த மாதிரியான விஷயங்களுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதே போல் 9ஆம் இடத்துல புதன், தந்தைன்னு சொல்லப்படுகின்ற 9ஆம் இடத்துல புத பகவான் அமர்வதால் உங்களுக்கு அனுபவமே சிறந்த ஆசான். 10ஆம் இடத்துல சூரியன் சந்திரன், 10ல் சூரியன் சந்திரன் இருக்கிறதுனால பதவியிலே சில சில முன்னேற்றம் இருந்தாலும் சந்திரனால் சில நாட்களில் அந்த முக்கியமான மீட்டிங் இல்லை முக்கியமான உங்களுக்கான செயல்பாடு வர்ற அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் சில தாமதமோ இல்லை பிரச்சனைகளோ ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. சனி பகவான் 12ல் போய் மறைஞ்சாலும் ஏழரை சனி ஆரம்பம். சுக்கிரன் வேற கூடவே இருக்கார். கால்வலிகள், உடல்நிலை குறைபாடுகள், உடல்நிலை மாற்றங்கள், வீட்டில் நம்மளுடைய அடையாளத்தையே மாற்றக்கூடிய நிர்பந்தங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனையினால் ஒரு அடையாளங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு மாறும். எனவே ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வருஷம் 3 கிரகங்கள் நல்லதே செய்ய இருக்கிறதுனால நீங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கு உங்களுக்கு. அதை பயன்படுத்திக்கிட்டு தொழிலிலும் உங்களுடைய வேலையிலும் மனைவியிடம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. உங்களுடைய மனைவிகளுக்கு தான் ப்ராப்ளம் இந்த வருஷம். மனைவி இல்லை கணவன் அவங்களுக்கு தான் பிரச்சனையே. அதனால் ஏன்னா 7ல் போய் கேது உட்கார்ந்துருக்கார். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். இந்த கேதுவால் தான் அந்த பிரச்சனையே. கூட ஏழரை சனி வேறு நடக்குது. ஆகையால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஆனால் லாபம் இருந்தாலும் ஓரளவுக்கு தான் பிரச்சனைகள். அதனால் நீங்கள் இந்த வருஷம் நல்ல வருஷமே உங்களை அமையும்படி இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.